பாத்ரூம் ஷவரில் பூமழை போல பொழியும் நல்ல வெதுவெதுப்பான வெந்நீரில் தன் அழகான உடலை ரசித்து நனைத்துக் கொண்டிருந்தாள் 20 வயது பெண்ணொருத்தி. அவள் குளிக்கும் அழகை கண்ணாடி ஜன்னலின் வழியே கண்ணிமைக்காமல் பார்த்தபடி ஒயினை முழுங்கிக் கொண்டிருந்தான் அவள் பாய் பெஸ்டி கௌதம். அது ஊரே அமைதியாய் உறங்கிக் கொண்டிருக்கும் நள்ளிரவு நேரம். புயல் காற்று பயங்கரமாய் வீசிக் கொண்டிருந்தது. தெருக்களெல்லாம் பெரும்பாலும் வெறிச்சோடி இருந்தன. சென்னை சிட்டியின் ECR கடற்கரை ரோட்டில் இருந்த அந்த சூப்பர் மார்க்கெட் மட்டும் இன்னும் இயங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது கடையில் இருந்த போன் ஒலித்தது. ஹலோ, டிமார்ட் சூப்பர் மார்க்கெட் என்றார் கடையின் சூப்பர்வைசர் சுந்தரம். எதிர்முனையில் இருந்த கௌதம், எனக்கு ஒரு பாக்ஸ் காண்டம் அப்புறம் 2 பாக்ஸ் டிஷ்யூ வேணும், உடனே ஜார்ஜ் ரெசிடென்சி ஃபிளாட் நம்பர் 303க்கு அனுப்பிடுங்க என்று தன்னுடைய ஆர்டரை சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். போனை கீழே வைத்த சூப்பர்வைசர், டேய் கிஷோர் கிஷோர் என்று கடையில் டெலிவரி வேலை பார்க்கும் கிஷோரை அழைத்தார். அவர் குரல் கேட்டதும் அமைதியான முகத்துடன் வெளியே வந்தான் கிஷோர். கிஷோர் பார்ட் டைமில் டெலிவரி பாயாக வேலை செய்யும் 20 வயதே ஆன ஒரு கல்லூரி மாணவன். அருகில் இருக்கும் கல்லூரியில் ஃபைனல் இயர் காமர்ஸ் படித்துக் கொண்டிருக்கிறான். எப்பொழுதும் அவன் முகத்தில் ஒரு தெளிவும் தீர்க்கமும் இருக்கும். ஆனால் அவை யாவும் அவன் உடுத்தும் உடையில் இருப்பதில்லை. அதை பற்றிய அக்கறையும் அவனுக்கு இருந்ததில்லை. இன்றும் அவன் எப்போதும் போடும் பிரவுன் நிற டி ஷர்ட்டும் ப்ளூ ஜீன்ஸும் போட்டிருந்தான். அவன் டி ஷர்ட்டின் ஓரத்தில் ஆங்காங்கே ஓட்டை இருந்தது. அது அவன் வறுமையை சொல்லாமல் சொல்லியது. யாருமற்ற தனிமையில் இருப்பவனுக்கு அவன் கல்லூரி நண்பர்கள் தான் எல்லாமே. ஸ்காலர்ஷிப்பில் தான் அவன் படிப்பு தடைபடாமல் போய்கொண்டிருக்கிறது. இந்த சூப்பர் மார்க்கெட் பார்ட் டைம் வேலைதான் அவனுக்கான தேவைகளை ஈடுகட்டுகிறது. கிஷோர், ஒரு காண்டம் டப்பாவும் 2 டிஷ்யூ டப்பாவும் எடுத்துக்க, பக்கத்து அபார்ட்மெண்ட்ல இருக்கிற இந்த அட்ரஸ்ல கொடுத்துரு என்று சொல்லி அட்ரஸ் எழுதிய நோட்டை அவனிடம் நீட்டினார் கடையின் சூப்பர்வைசர் சுந்தரம். அதனை வாங்கிய கிஷோர் காண்டம் டப்பாவையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க, இந்த காலத்து பசங்கெல்லாம் ரொம்ப விவரமா தான் இருக்கானுங்க என்று சொன்னார் சுந்தரம். அதை கேட்ட கிஷோர் ஒரு பக்கம் மட்டும் இதழை வளைத்து சிறு சிரிப்பை உதிர்த்தான். பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான். டேய், இதுதான் இன்னைக்கு உன்னோட கடைசி டெலிவரி, இதை கொடுத்துட்டு நீ உன் ஹாஸ்டலுக்கு போயிடு என்று சொன்னார். அதை கேட்டு தலையசைத்தவனின் பார்வை சட்டென்று அங்கிருந்த கேலண்டரில் விழுந்தது. அதிலிருந்த தேதியை பார்த்தவன் மூளையில் மின்னல் வேகத்தில் ஒருத்தின் நினைவுகள் வந்து செல்ல சட்டென்று அவன் முகம் பிரகாசமானது. சுந்தரம் எஃப்எம்மில் சத்தத்தை கூட்டி வைத்தார்.
ஆசை கொல்லாமல் கொல்லும், அங்கம் தாழாமல் துள்ளும், தனிமையே போ இனிமையே வா, பனி விழும் இரவு நனைந்தது நிலவு.
சிச்சுவேஷனுக்கு ஏற்ற ரொமான்டிக் சாங் காற்றில் மிதந்தது. அதே நேரம் கடைக்கு வெளியே சிறிது தூரம் தள்ளி 2 கார்கள் காத்துக் கொண்டிருந்தது.
அதில் இருந்தவர்கள் கையில் பெரிய பெரிய கத்தியுடன் தீவிரமாய் நோட்டமிட்டுக் கொண்டிருந்தனர். மழையால் ரோட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்க அந்த ரவுடி கும்பலிற்கு அது மிகவும் வசதியாய் போனது. டெலிவரி செய்ய வேண்டிய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்ட கிஷோர் மீண்டும் சூப்பர்வைசர் முன்பு வந்து நின்று ஒரு விலை உயர்ந்த லிப்ஸ்டிக்கை நீட்டினான். என்னடா அது என்று சுந்தரம் புரியாமல் கிஷோரை பார்க்க பதிலேதும் சொல்லாதவன் அந்த லிப்ஸ்டிக்கிற்கான காசை அவரிடம் நீட்டினான். அந்த லிப்ஸ்டிக்கின் விலை சுந்தரத்திற்கு நன்றாக தெரியும். எனவே கிஷோரை முறைத்தவர், இத போய் நீ 2000 கொடுத்து வாங்க போறியா என்று கண்டிப்புடன் கேட்க பதில் சொல்லாமல் அமைதியாய் அதே நேரம் அழுத்தமாய் அவரை பார்த்தான் கிஷோர். இந்த காசுக்கு நீ எத்தனை இடத்துல டெலிவரி பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல? உனக்குன்னு ஒரு நல்ல டிஷர்ட் கூட வாங்க மாட்டேன், அப்புறம் எதுக்குடா இவ்வளோ காசு கொடுத்து இந்த லிப்ஸ்டிக் வாங்குற என்று அக்கறை கலந்த கண்டிப்புடன் கேட்டார் சுந்தரம். வெட்கப்பட்டவன் மேனகாக்காக என்ற ஒற்றை வார்த்தையில் தன் பதிலை முடித்துக் கொண்டான் கிஷோர். இவன் திருந்த மாட்டான் என்று நினைத்துக் கொண்டே அவர் சிறிது தள்ளுபடி செய்து அவனுக்கு அந்த லிப்ஸ்டிக்கை கொடுத்தார். அதனை வாங்கியவன் சிறு புன்னகையுடன் மேனகாவின் நினைவுடனே கடையை விட்டு வெளியே வந்தான். மேனகா கல்லூரியில் அவனுடன் படிக்கும் வகுப்பு தோழி. 2 வருடமாக கிஷோரும் அவளும் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். தான் சேமித்த பணத்தை எல்லாம் அவளுக்காக செலவு செய்வதையே தன் முழு நேர மகிழ்ச்சியாக கொண்டிருக்கும் கிஷோர் அவளை தனக்கான தேவதையாக கொண்டாடி கொண்டிருந்தான். மழை வெளுத்து வாங்க தொடங்கியிருக்க ரெயின்கோட்டை மாட்டிக்கொண்டு ஹெல்மெட்டை தலையில் பொருத்தி பைக்கை ஸ்டார்ட் செய்தான். டேய், இந்த போட்டோல இருக்கிறவ இவன் தானே, வெளியே வந்துட்டான்டா என்று காரில் காத்திருந்த ஒருவன் சொல்ல, பார்க்க பொடிய மாதிரி இருக்கான், இவனா இவ்வளோ பண்ணது என்று சந்தேகத்துடன் கேட்டான் இன்னொருவன். பொடி பையனோ பெரிய பையனோ அவன் யாரா இருந்தா நமக்கு என்ன, அவனை தூக்க சொன்னாங்க தூக்கிடுவோம். கொடுத்த காசுக்கு நமக்கு சொன்ன வேலையை மட்டும் நம்ம முடிக்கணும், அதை விட்டுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க கூடாது, புரியுதா என்று மற்றவர்களை பார்த்து சொன்ன அந்த குழு தலைவன், டேய் மணி, கொஞ்ச தூரம் போனதும் அந்த பையனை அடிச்சு தூக்கிரு என்று டிரைவரிடம் சொன்னான். இரு காரும் கிஷோரை பின்தொடர்ந்தது. மழையில் சென்று கொண்டிருந்த கிஷோர் கண்ணாடி வழியே 2 கார் பின்னே வருவதைக் கண்டு முதலில் சாதாரணமாகத்தான் நினைத்தான். ஆனால் கார் நீண்ட நேரமாக பின்னால் வருவதைக் கண்டவன் ஏதோ சரியில்லை என்று புரிந்து கொண்டு வேகத்தை கூட்டினான். ஏன் என்ன ஃபாலோ பண்றாங்க என்று மனதுக்குள் நினைத்த கிஷோர் சிறிது பயத்துடனே வேகமாய் வண்டியை ஓட்ட ஆரம்பித்தான். அவன் வேகமாய் போவதை உணர்ந்தவர்கள் வெறியோடு அவனை துரத்த ஆரம்பித்தனர். பைக்கின் வேகத்தை கூட்டினான் கிஷோர். மழையில் சாலை வழுக்கிக் கொண்டு ஓட்டுவதற்கு கடினமாக இருக்க சுதாரித்து ஓட்டிய கிஷோர் வேண்டுமென்றே சட்டென ஒரு சிறிய சந்துக்குள் பைக்கை திருப்பி அவர்கள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு மறைந்தான். இவ்வளவு நேரம் தங்கள் கண்முன்பு இருந்தவன் இப்போது இல்லாமல் போகவும் அதிர்ச்சி அடைந்த ரவுடிகள் காரை விட்டு இறங்கினார்கள். ச்சே, இப்படி கோட்டை விட்டுட்டோமே என்று தரையை ஓங்கி ஒருவன் உதக்கி, நம்ம கிட்ட சிக்காமைய போவான், வா முதல்ல இங்கிருந்து கிளம்புவோம் என்று இன்னொருவன் கூற அங்கிருந்து அகன்றனர். ரவுடிகள் பின்னே வராமல் இருப்பதை உணர்ந்து சிறிது நிம்மதியான கிஷோர், அப்பா தப்பிச்சிட்டேன் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டவன் மீண்டும் மெயின் ரோட்டிற்கு வந்து திருப்ப கவனம் இல்லாமல் ஒரு பள்ளத்தில் விட்டு பைக்கை முறுக்கினான். மழையில் வண்டி வழுக்கிட ஒரு பக்கமாய் சாய்ந்து கீழே வண்டியுடனே விழுந்தான். சில அடி தூரம் வழுக்கிக் கொண்டே சென்றவன் சுதாரித்து நின்றான். கை முட்டியில் சிறு சிராய்ப்புடன் தப்பியவன் தண்ணீரால் காயத்தை கழுவிவிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு நேரே பொருட்களை டெலிவரி செய்ய வேண்டிய அபார்ட்மெண்டிற்கு சென்றான். தான் பொருட்களை கொடுக்க வேண்டிய பிளாட்டுக்கு முன்பு சென்று காலிங் பெல்லை தட்டிவிட்டு வெளியே நின்றான். அடிபட்ட காயம் வேறு அவனுக்கு எரிச்சல் தர மிகவும் கஷ்டப்பட்டு நின்றிருந்தான். 5 நிமிடம் கழித்து கதவு திறக்கப்பட்டது. உங்க ஆர்டர் சார் என்று சொல்ல வந்தவனின் வார்த்தைகள் அதிர்ச்சியில் தொண்டைக்குழியில் சிக்கி நின்றது. ஒரு நொடி அவன் மூச்சு நின்று திரும்பியது. அங்கே அவன் கண்ணெதிரே வெள்ளை நிற பாத்ரோப் மட்டும் உடுத்தி ஈர கூந்தலுடன் நின்று கொண்டிருந்தாள் அவனின் உயிர் காதலி மேனகா. மீண்டும் ஒரு முறை கண்களை அகல விரித்து பார்த்தான் கிஷோர். அவளை இங்கே இப்படி ஒரு கோலத்தில் பார்ப்பான் என்று அவன் கனவிலும் நினைத்ததில்லை. அதிர்ச்சியில் அவன் இதயம் நின்றுவிடும் என்பது போல் துடித்தது. மேனகாவும் அவனை அங்கு எதிர்பார்க்கவில்லை. அது அவள் முகத்திலிருந்து அப்பட்டமாய் தெரிந்தது. நீ மேனகா, நீ இங்க என்ன என்று கிஷோர் வார்த்தைகள் தந்தி எடுத்தபடி கேட்க அவளுக்கோ உள்ளுக்குள் உதறல் எடுக்க ஆரம்பித்தது. டென்ஷனில் தன் பாத்ரோபை அவள் இறுக்கிக் கொண்டு தலைமுடியை சரி செய்து கொண்டாள். அவள் கண்களில் எப்போது ஒரு கடுமை பரவி இருந்தது. இன்னும் மேனகா உள்ளே வராததினால் அவளை தேடி உள்ளிருந்து வெளியே வந்தான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் அணிந்திருந்த கௌதம். வாசலில் நிற்கும் கிஷோரை கவனிக்காதவன் மேனகாவை பின்னே இருந்தபடி அணைத்து அவள் கழுத்தில் முத்தம் கொடுத்தபடி அவள் தோளில் முகம் வைத்தான். கிஷோரின் கண்களில் கண்ணீர் முட்டியது. கௌதமும் அவர்கள் படிக்கும் கல்லூரியில் தான் படிக்கிறான். என்ன பேபி நீ லேட் பண்ற, சீக்கிரம் வா, சேஃப்டியா தானே நம்ம என்ஜாய் பண்ண போறோம், காண்டம் இப்ப வந்துரும் என்று கிறங்கிய குரலில் அவன் அவள் உதடுகளை விரல்களால் அழுத்த கிஷோருக்கு உலகமே இருண்டது. அவனால் அவன் கண்களை கொஞ்சமும் நம்ப முடியவில்லை. அவர்கள் இருந்த கோலமே அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று அப்பட்டமாய் அவனுக்கு விளக்கியது. யாரை தேவதையாய் கொண்டாடினானோ, யாரை முழுதாய் நம்பினானோ அவளே இன்று அவன் கண் முன்னால் இப்படி ஒரு துரோகம் செய்து நின்று கொண்டிருக்கிறாள். அதிர்ச்சியில் இருந்து மீண்ட கிஷோர், டே கையடுறா அவ மேலிருந்து என்று கடும் கோபத்துடன் ஆக்ரோஷமாக கௌதம் மேல் பாய்ந்தான். அவன் முகத்தில் சில குத்துகள் விழ பதிலுக்கு கௌதமும் கிஷோரை எட்டி நெஞ்சில் மிதித்தான். ஆத்திரத்தின் உச்சத்திற்கு சென்ற கிஷோர் தடியான நைட் லாம்பை தூக்கிக் கொண்டு கௌதமை அடிக்கவர், போதும் நிறுத்து என்று கோபமாய் கத்தி அவனை தடுத்து நிறுத்தினாள் மேனகா. கீழே போடு, போடுற கீழே என்று கிஷோரை தள்ளிவிட்டாள். கீழே விழுந்த கிஷோர் அவளை புரியாமல் பார்க்க, இதற்கு மேலும் மறைக்க ஒன்றுமில்லை என்று முடிவுக்கு வந்த மேனகா அவனை ஏளனமாய் பார்த்தாள். இத்தோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் கிஷோர், let's break up. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவன் முகத்தை கூட பார்க்க பிடிக்காமல் கூறினாள். நடப்பது ஏதும் விளங்காமல் முழித்த கிஷோர், மேனகா, என்ன சொல்ற என்று கலங்கிய விழிகளுடன் அதிர்ச்சியுடனே அவள் கைகளை பற்றி கொண்டு கேட்க சட்டென்று அவன் கைகளை உதறி தள்ளியவள், சீ, என்ன தொடாத, உன்னை பார்க்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கல, நீ தொட்டாலே அருவருப்பா இருக்கு என்று ஏதோ அசிங்கத்தை தொட்டது போல் அவள் கையை உதறி முகம் சுழிக்க சுக்கு நூறாக உடைந்து போனான் கிஷோர். அவன் நெஞ்சை கிழிக்கும் வலி கண்களில் கண்ணீராக கசிந்து கொண்டிருந்தது. உன் தகுதி என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ எல்லாம் என் பக்கத்துல நிக்கவே தகுதி இல்லாதவன். ஏதோ நான் ஃபர்ஸ்ட் இயர்ல அப்பாவே இருந்ததுனால தெரியாதனமா உன்னை நம்பி லவ் பண்ணி தொலைச்சிட்டேன். நீ என்னை நல்லா ஏமாத்திட்ட. ஆனா இனிமே அப்படி இருக்க முடியாது. இதுக்கு மேலேயும் என்னையே நானே ஃபூலாக்கிக்க மாட்டேன் என்று அபாண்டமாக கிஷோர் மேல் பழிகளை அடுக்கிக் கொண்டே போனாள் மேனகா. உன் கூட நான் நடந்து வர்றப்போ நம்ம காலேஜே என்னை எவ்வளோ கேவலமா பார்க்கும் தெரியுமா? எல்லாரும் சிரிப்பாங்கடா. எனக்கு அப்படியே செத்துடலாமான்னு தோணும். உன்னோட சேர்த்து என்னையும் ஒரு பெக்கர் மாதிரி தான்டா பார்த்தாங்க எல்லாரும். ச்சே, உன்னால நான் கேட்கிற எதையாவது வாங்கி தர முடியுமா? முடியாது. உன்னையே உன்னால காப்பாத்திக்க முடியல, இதுல எங்க என்ன நல்லா வச்சுக்க போற? நீ ஒரு லூசர் கிஷோர். உன் கூட இருந்தா நானும் உன்ன மாதிரி தான் காசுக்கு கஷ்டப்படணும். என்னால் அப்படி வாழ முடியாது. என் கால் தூசிக்கு கூட பெறாத உன் கூட நான் என் லைஃபை ஸ்பாயில் பண்ணணும் என்று படபடவென எரிச்சலாய் சொன்னவள் கௌதமின் கைகளை கோர்த்து அவன் தோளில் சாய்ந்து கொண்டு, இனிமே இவன் தான் என் பாய் ஃப்ரெண்ட். இவன் உன்னை விட எல்லா விதத்திலையும் பெட்டர். நீ எனக்காக வாங்கி தர எல்லாமே உன்ன மாதிரி சீப்பா தான் இருக்கும். வெளியே கூட்டிட்டு போனா கூட ரோட்டு கடையில சாப்பாடு வாங்கி தர்ற உன்ன மாதிரி ஒரு சீப்பான ஆள் கூட என்னால் இனி இருக்க முடியாது. கௌதம் தான் இனி என் பாய் ஃப்ரெண்ட் எல்லாமே என்று அனல் கங்குகள் போல வார்த்தைகளை கொட்டி தீர்த்தாள் மேனகா. அவளது ஒவ்வொரு வார்த்தைகளும் கிஷோரை உடைத்து போட்டது. மனம் உடைந்து சிலை போல் நின்றிருந்தான் கிஷோர். கண்கள் கலங்கி கண்ணீர் வெளியே வர துடித்துக் கொண்டிருக்க இவர்கள் முன்னே அழக்கூடாது என்ற எண்ணத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். இப்போது கூட அவனுக்கு மேனகா பாவம், இந்த கௌதம் தான் ஏதாவது செஞ்சு ஏமாத்திருப்பான் என்று ஒரு நொடி தோன்றியது. ஆனால் மேனகாவின் கண்களில் இருந்த துரோகம் இதற்கு மேலும் இவளை நம்புவது வீண் என்ற உண்மையை சுளீரென உரைக்க வைத்தது. வேதனை நிறைந்த விழிகளுடன் அவர்கள் இருவரையும் பார்த்தான் கிஷோர். கௌதம் அவனை பார்த்து நக்கலாய் சிரித்துவிட்டு அவன் கையில் இருந்த கவரை வாங்கியவன் அதிலிருந்த காண்டமை வெளியே எடுத்து, ப்ரோ, இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு சாரி உங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நீங்களே காண்டம் வாங்கி கொடுக்குறீங்களே, ரொம்ப பெரிய மனசுதான் ப்ரோ என்று வார்த்தைகளில் காயப்படுத்தினான். இழப்பின் வலியில் கசந்த இதயத்துடனே நின்றிருந்தான் கிஷோர். இன்னும் உனக்கு இங்க என்ன வேலை? அதான் டெலிவரி பண்ணிட்டல, கிளம்பு, கெட் அவுட் என்று காட்டு கத்தலாய் கூறினாள் மேனகா. ஐ, ஸ்ட்ராபெரி ஃபிளேவர், ரொம்ப thanks bro, பார்த்து பத்திரமா போங்க, உங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை நான் பார்த்துக்கிறேன் என்று மேனகாவை தன் பக்கம் திருப்பி கௌதம் அவள் உதட்டில் அழுத்தி முத்தம் கொடுக்க அதையெல்லாம் பார்க்க சக்தி இல்லாத கிஷோர் வலி நிறைந்த விழிகளுடன் அங்கிருந்து கிளம்பினான். ப்ரோ, டெலிவரி காசு வாங்காம போறீங்க என்று கௌதம் வேண்டுமென்றே கேட்க அவர்களை திரும்பி கூட பார்க்காமல், உங்க ரொமான்டிக் நைட்டுக்கு அது என் கிஃப்ட் ப்ரோ என்று விரக்தியான வார்த்தைகளில் சொன்ன கிஷோர் விறுவிறுவன நடந்து வெளியே வந்தான். கதவு அடைக்கும் சத்தம் கேட்டது.
மழை இன்னும் விடாமல் பெய்து கொண்டிருக்க தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு நீண்ட தூரம் ஏதோ நினைப்பில் சென்றான். எங்கே செல்கிறான் என்றே தெரியாத ஒரு பயணம் அது. ஒரு கட்டத்துக்கு மேல் வண்டியை ஓட்டவும் மனமில்லாமல் போக பைக்கை நிறுத்திவிட்டு நட்ட நடு ரோட்டில் முட்டி போட்டு அமர்ந்து விட்டான். மனதின் பாரம் நெஞ்சை அரித்துக் கொண்டிருக்க முயன்றவரை தன் வேதனையை கட்டுப்படுத்த முயற்சி செய்தான். அவன் வாழ்வில் மேனகா ஒரு நாளும் அவனை விட்டு போக மாட்டாள் என்றே நினைத்திருந்தான். இன்று அவளின் பேச்சையும் அவளின் செயலையும் கண்டவனுக்கு மனமெங்கிலும் வெறுப்பே நிறைந்திருந்தது. அவள் பேசிய வார்த்தைகள் காதுக்குள் ஓடிக்கொண்டிருக்க தன் பாக்கெட்டில் இருந்த லிப்ஸ்டிக்கை வெளியே எடுத்து மழையில் காட்டினான். அது உருகி கரைந்து சிவப்பாக வழிந்து ஓடியது. அது முழுவதுமாக கரைந்து மறைய அவன் மனதும் கழுவி சுத்தம் செய்யப்பட்டது போலவே நிம்மதி அடைந்தது. மெல்ல எழுந்தவன் எங்கு செல்வதென்று கூட அறியாமல் வெறுப்பில் நடுரோட்டில் நின்று கொண்டிருந்தான் கிஷோர். கண்கள் தானாய் கண்ணீரை சிந்திக்கொண்டு கிரிங் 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 என வைப்ரேட் ஆனது அவன் செல்போன். அதில் வந்த SMS செய்தியை ஓபன் செய்தான். Congratulations, you have successfully passed your test. Welcome to Aditya family, mister Kishore Aditya என்று படித்தவன் முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வெறும் வெறுமையே குடிகொண்டிருந்தது. மெசேஜ் வந்த அடுத்த நிமிடமே அவன் போன் ஒலிக்க ட்ரூ காலரில் தெரிந்த வேதாச்சலம் MABL legal advisor என்ற பெயரை கண்டு சலனமே இல்லாமல் போனையே வெறித்தான். அந்த ஓல்டு மாடல் செல்போனில் பாதி டெம்பர் கிளாஸ் உடைந்திருக்க அதிலிருந்த பெயரும் பாதிதான் தெரிந்தது. வேறு வழியே இல்லாமல் தொடர்ந்து வந்த போனை அட்டன் செய்து காதில் வைத்தான். சொல்லுங்க என்றான் கிஷோர். அந்த மெசேஜ் பார்த்திருப்பன்னு நான் நினைக்கிறேன். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதுக்கான பலன் உனக்கு இப்போ கிடைச்சிருக்கு கிஷோர். இதுக்கு மேலேயும் நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ யாரு, உன் ஒரிஜினல் ஐடென்டிட்டி என்னன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதை நீ வேணாம்னு ஒதுக்க முடியாது. உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, நீ தான் ஆதித்யா குடும்பத்தோட அடுத்த வாரிசு. 1000 கோடி சொத்துக்கு ஒரே பவர் ஆஃப் அட்டார்னி. இதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். சீக்கிரமே வா என்று எதிர்புறத்திலிருந்து தீர்க்கமான ஒரு 60 வயது மதிக்கத்தக்க குரல் கேட்டது. அதில் கிஷோர் மேல் இருக்கும் அக்கறையும் தெளிவாக புரிந்தது. ம் என்று மட்டுமே பதிலாய் அளித்தான் கிஷோர். நீ அடுத்து பண்ண வேண்டிய வேலையும் உனக்கு மெசேஜ்ல வந்திருக்கும். நாளைக்கு காலையில மொத வேலையா நீ அந்த வேலையை முடிச்சிரு என்று சிறிது கண்டிப்புடன் சொல்லிய அந்த குரல் போனை கட் செய்ய கிஷோர் வெறும் கசப்பான புன்னகையுடன் மழையில் நனைந்து கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியும் இந்த நொடி அவன் வாழ்க்கை மாறிவிட்டதென்று. ஆனால் அவனால் முழுமையாக அதில் லயிக்க முடியவில்லை. மீண்டும் அவன் செல்போன் வைப்ரேட் ஆனது. Royal Bank of Commerce, your account balance 1000 crores. சைஃபர்கள் mobile ஸ்கிரீனை தாண்டி நீண்டு கொண்டே போனது. நிச்சயமாக அது 100 கோடியை தொட்டுவிடும் என்பது மட்டும் கிஷோருக்கு நன்றாக புரிந்தது. துக்கமும் சந்தோஷமும் ஒரே நேரத்தில் வந்தால் ஒரு மனிதனால் எப்படி அதை அனுபவிக்க முடியும்? சில நொடிகளுக்கு முன்பு காதலியால் காசில்லாதவன், எதற்கும் லாய்க்கில்லாதவன் என கிட்டத்தட்ட பிச்சைக்காரனைப் போல தூக்கி எறியப்பட்ட கிஷோர் இப்போது இந்த சிட்டிக்கே ராஜா, கோடீஸ்வரன். இனிதான் அவன் ஆட்டம் ஆரம்பமாக போகிறது. உண்மையில் கிஷோர் யார்? அவன் எப்படி பணக்கார ஆதித்யா குடும்பத்தின் வாரிசாக இருக்க முடியும்? காதல் தோல்வியில் தவிப்பவனின் வாழ்க்கை இனி என்னவாக போகிறது?
சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு அதிர்ச்சி திருப்பங்களுடன் பதிலளிக்கப் போகிறது. Keep listening.